வம்பால ஊற்றி போடா சாருக்கு. நீ பிள்ளைய படிக்கிற பிள்ளைகள் பாவம். டேய் தம்பி, டே என்னடா ஒரு வாத்தியார் நிற்கிறார், மரியாதை எல்லாம் போற மாட்டோட நிற்கிறான்னு போட்டு மறந்துட்டி.
ஓ சார். இல்லை சார், நான் நீங்கள் மாட்டோட நிற்கிறீங்க அப்போ.
மாட்டோட என்ன வாத்தியார் மாடு மேய்க்க கூடாது, மாத்தியார் பால் குடிக்க கூடாது.
இல்லை சார்.
என்னப்பா நீங்க என்னப்பா என்ன பிள்ளையோட என்ன மாதிரி நேற்று exam?
ஓம் சார், நம்ம ஒல்லி நான் சார் நேற்று புத்தனை மாத்தா ஒல்லி நான்.
சி நான் இப்போ நான் சொல்லி தந்ததெல்லாம் வந்தது
ம் நீங்கள் சொல்லி தந்ததை ஒன்றும் பெறையில சார்.
என்னடா லோசுக்கா வைக்கிற முள்ளுக்கா தரவா சிலபஸ் கிளியர் பண்ணி.
சார் நீங்கள் நீங்கள் என்ன கேத்திராணி தான் பெறணும் நீங்கள். ஆனால் நேற்று இந்த பேப்பரில் கேத்திராணி பெறையில,
ஓ ப வரவே வந்தது இல்லை.
ஒன்றும் பெறையில.
நேற்று என்ன வாரம்
நேற்று தமிழ்
விசல கணித பாடத்தை நான் படிச்சு விட நீ தமிழுக்கு வர மாட்டா.
நீங்க தானே ஒன்று எல்லா நான் படிப்பிச்ச எல்லாம் பெருமுண்டா. அப்போ நான் எல்லா பேப்பர்லையும் பெருமாக்கள் பார்த்தேன்.
அப்ப நீ மாறிக்கிறீ கணிதத்தோட தமிழை சம்மந்தப்படுத்தி எழுதி விட்டியோ?
ஓம் சார், அப்படித்தான் போட
அப்ப ஏழு என்ன படிக்கிற பிளான் இருக்கிற ஏழு
சார். ஏ இல்லை சார், வந்து நான் பயோ தான் படிக்க போறேன்
ஏன்டா
சார். இப்போ இலங்கையை பொறுத்தவரையில நைனை எடுத்தா பயோ தான் சார் எடுக்கணும், இல்லையாண்டா மரியாதை இல்லை.
ஏன் இப்போ த்ரீ சி த்ரீ எடுத்து போட்டு பயோ பயோன்னு கூட சிரிக்கிறாங்க.
அது சார் அவங்கள விடுங்கோ, அது வந்து ஒரு கெத்து சார். பயோ மேக்ஸ்ண்டா சும்மா கெத்து, இப்படி இருக்கிறாள் சும்மா இப்படி வரும்.
ஓ கெத்து ஓ கெத்த தெரியவா இந்த ரிசல்ட்ஸ் வந்தவரோ வெத்து தான்.
அது சரிதான், ரிசல்ட்ஸ் வந்தா வெத்து தான் சார். ரெண்டாலும் இந்த ரெண்டு பேரும் சொல்லி சமாளிக்க வேணும்.
அதானா ஏன் ஒரு போட்டோன்னு கள களத்தில் வழி கொண்டு தெரிஞ்சா இன்னும்
அது இப்போ போ இப்போ நாங்கள் பயோ எடுத்தாலே போட்டு கொழின மாதிரி தான். பாருங்க கேட்காமே நான் பயோ நான் மேக்ஸ் என்று சொல்லுவோம்.
அப்படின்னா
ம்
எனக்கு இன்னும் சரி வர்ற மாதிரி தெரியல. ஏன்டா வேற ஆர்ட்ஸுக்காராங்க, இந்த ஆர்ட்ஸ் அப்படியே என்னடா இல்லை
ஆர்ட்ஸுக்கு என்ன சித்திரங்கிறது தெரியாது இல்லையா? நான் தாங்கும் இல்லை ஆர்ட்ஸுக்கு.
ஆர்ட்ஸ்ண்டு அது இல்லையடா ஆர்ட்ஸ்
அவ ஆர்ட்ஸ்ண்டா என்ன சார்?
சிலை செய்யணும் சிலையால்
ஆட இது அதுவும் ஏன் தெரியாது, அதுவும் சித்திரத்தோட தானே சம்மந்தப்படுது. அப்போ நான் அதுகளுக்கு போறேன் இல்லை.
அது சரி சரி
ஒன்லி வந்து இப்போ மெடிக்கல் அதுகள்லாம் சார்.
மிதிக்கல போய் டாக்டர் ஆகிட்டியோ?
ஓ போன் சார், நேற்றே நான் ஃபார்மசியில் போய் ரெண்டு பூச்சி மருந்தும் பேனடோலும் வாங்கின்னு வந்தேன். நான் அப்பயே நான் டாக்டர் உணர்ந்துட்டேன், அப்பயே முடிவு பண்ணிட்டேன் நான் வந்து பயோ தான் எடுக்கணும்.
ஆ பயோ எடுக்க போகிறோம்
ம் நேற்றும் உங்களோட கணியத்துக்கு ஓஎல் எழுதிக்கே அப்படியே அப்பயே நினைச்சிட்டேன். அந்த ஒன்று ஒன்றும் சைபர் ரெண்டு போயிடக்கே எனக்கு பயோ ஒன்று அப்படி மைண்டுக்கு ஓடிச்சு.
சைபர் ரெண்டு கூட்டி போடக்கு நீ பாஸ் பண்ண எனக்கு தெரியும், பாஸ் பண்ணி நைனே எடுப்ப.
ஓ சார், நான் நைனே எடுப்பேன்.
மற்ற என்ன படிக்கிற பிளான் இருக்கு உனக்கு?
பயோ இல்லையோ சார்?
ஓ பயோல என்ன பாடம் எடுக்க போகிறேன்?
பயோவில் வந்து தமிழ், சுகாதாரம், விஞ்ஞானம் எடுக்க.
ம் ம் ஏன் குடியுரிமை சுற்றாடல் மட்ஸு சிலபஸ் மாத்திட்டாங்களே.
அதெல்லாம் அதெல்லாம் மேக்ஸுக்கு சார். மேக்ஸுக்கு எனக்கு ஓடா தெரியுமா? ஓ சிலபஸ் மாத்திட்டாங்க இப்போ கொஞ்ச நாள். இப்போ இதுகளுக்கு சிலபஸ் மாத்திட்டாங்க. நீங்க புது நீங்க பழைய கணிதங்களை விட்டுட்டு இப்போ புதுசு புதுசா வருது சார்.
அத
அந்த படங்களை படிப்பிச்சு ரெண்டாங்க சும்மா.
அப்படியே என்னங்க தெரியாது இந்த சிலபஸ் மாத்தினாண்டு மேத்ஸ் சயின்ஸ் எல்லாம் பாடங்கள் மாத்திட்டாங்க.
ஓ ஓ சார் மாத்திட்டாங்க. இப்போ புதுசு புதுசா வருது இதெல்லாம் பாடங்கள். அப்போ புதுசு புதுசு கட் பண்றாங்க.
அதானே சரி, ஏதோ நல்லா வந்தா சரி.
ஓம் சார்.
ஆ இந்த பயோ சயின்ஸ்ன்னு தெரியாத. சரி சரி, இங்கே வா, இங்கே வா.
ஓம் சார். என்ன சார்?
எங்க போற வடிக்க இருக்கு?
நான் யாழ்ப்பாணம் போகிறேன்.
யாழ்ப்பாணம்
ஓ இங்கே சார்கள் சரியில்லை. அங்கே யாழ்ப்பாணத்துல தான்.
பஸ்ஸிலே போக போற?
ஓ
கையை கொடுங்க.
ஏன் சார்?
வாழ்த்துக்கள். முன்னு வருவேன், நல்லா வருவேன். கவனம் போடுவேன்.
என்ன சார் இப்படி சொல்லிட்டு போட்டு போற
குருட்டு வழியில் வாழ்வு தேடிடும் முரட்டு உலகமடா இங்கே கொள். ஏ
சார்? ஐயோ சார்
என்னடா அங்க இங்கிலீஷ் பாட்டு நடக்குது, இங்க ராகம் பாடி கொண்டு நிக்கிறேன்.
சார் இண்டே நான் போயிரு
ஏன்டா இங்கிலீஷ் பாடத்தை போகல?
இங்கிலீஷ் பாடத்துக்கு போய் அங்கே என்ன சார் செய்ய ஒன்றும் தெரியாது
என்னடா இங்கிலீஷ் பா இங்கிலீஷ் பாட பாடம் தான் முக்கியம் உனக்கு வாழ்க்கையில.
இங்கிலீஷ் சார். நாங்களும் ஏதோ செய்ய மாட்டோம்னு உங்களை எங்களுக்கு வருது இல்லை சார் இங்கிலீஷ்.
வாசிப்பா இல்லை, எழுதுவா இல்லை.
இல்லை சார்.
அங்க போய் இந்த பின்னுக்கு முன்னுக்கு இருந்து மாத்தி மாத்தி எழுத தெரியுமே சின்ன பிள்ளையில.
பின்னுக்கு இருக்கிற முன்னுக்கு எழுது எழுதுறது சரிதான் சார். நான் தான் கடைசி, பின்னுக்கு ஒரு தரம் இல்லை எனக்கு பின்னுக்கு.
ஆ அட அதை சொல்லிடா இந்த பேப்பரை பின்னுக்கு இருந்து எழுத தெரியுமே.
அப்போ சார்
நாங்களும் வந்து விளையாட்டு தான் காட்டினாங்க சின்ன பிள்ளையில.
என்ன சார் சொல்றீங்க?
அட ஒரு பந்தி தந்தாங்கடா, பந்தி தந்தாங்கடா, அதை விசேஷ மாத்தி எழுதுவோம்.
ஆ ஆ
ஓ பார்த்து எழுதினா பாஸ்.
அப்படித்தானே சார் நானும் இதுக்கு மொழியினேன் தமிழுக்கு.
எதுக்கு?
ஆனால் அது அப்படி எழுது.
அட தமிழ் வேறையடா, நீ தமிழ்ல அப்படி எழுதினா இப்ப எல்லாம் பிள்ளையா இல்லையா வந்துடும். பந்திய பிள்ளையா எழுதினா வாசிக்கிறதும் மண்டே கால ஓடும். இது இங்கிலீஷ் திருத்துறவனுக்கு ஒன்றும் தெரியாடா,
இப்போ இங்கிலீஷ் இங்கிலீஷ் எங்களை வாசிக்கிற எங்களுக்கு மண்டையா போ மண்டை கால போதா. அப்போ அவனுக்கு என்னென்ன சார் இருக்கு? நான் பிள்ளையாளின்
அவனுக்கு ஒன்றும் தெரியாடா. பார்த்துட்டு இந்த இங்கிலீஷ் எழுதி கிடந்தா சரி என்ன போட்டு விட்டுருவான். ஓ இந்த எஸ் என்ன எடுத்துருக்கலாம் போய்.
என்ன என்ன சார்? அப்போ எங்க எனக்கு வந்த தான் சார் நானும் போகல.
சரி
ஓ சரி இப்போ கடைசி நாள் இங்கிலீஷ் தானே, அப்போ அப்படியே வேலைக்கு போவோன்ட்டு
ஏடா இப்போ இந்த சயின்ஸ் எல்லாம் படிக்க போறேன்னு சொன்னாடா, பயோமெட்ஸ் எல்லாம்
அப்படி ஒரு கதையை விடுறானே சார். என்ன சார் இங்கி இங்கிலீஷ் இல்லாட்டிக்கு படிக்கலாம் சார் பயோமேக்ஸ்.
படிக்கலாம் தானே, படிச்சும் பிரயோசனம் இல்லை.
சும்மா வாங்க சார், சும்மா இங்கிலீஷ்
டாக்டருக்கு மருந்து கொடுக்குறாடா என்னது
அது மருந்து நான் எழுதி கொடுக்குறதா? நான் மருந்து கொடுக்குற மாதிரி தான் அது என்ன சார் டாக்டர் நீங்க வாசிப்ப டாக்டர் எழுதுறதா சும்மா கிறுக்கி போட்டு கொடுக்குறது.
எழுதான் தெரியும்.
இப்போ நானும் சும்மா பேனை எழுதாட்டி இப்படி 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 கிறுக்கி போட்டு கொடுப்பேன். மருந்து
அட என்னடா பேத்துன கதைக்கிறா, அவன் நம்மள அதை படிச்சு கிழிச்சு போட்டு கிறுக்கி கொடுக்குறான், நீ அதை சும்மா கிறுக்கினு.
என்ன சார் காய்ச்சலண்டா பேனடோல், தனிமைண்டா அந்த கூட்டு குடிசை, இதெல்லாம் அடிப்படை தானே சார்.
ம்
அப்போ என்ன எல்லாருக்கும் டாக்டர் இருக்குது, எல்லாம் இப்போ அடிப்படை தான்.
அப்ப நீ டாக்டரு?
ஓ சார் இங்கே சரியா சார்?
சரி எடுக்கிறா போன் கதைங்க. நீங்கெல்லாம் வாழ்க்கையில உருப்பட மாட்டீங்க.
என்ன சார்?
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.